தமிழர்களின் நெஞ்சமெல்லாம் மகிழ்விக்கத்தக்க வகையில் திராவிட முன்னேற்றக் கழகம் கடந்து வந்த எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பவள விழாவாக அன்பு தலைவர் தமிழகத்தின் முதல்வர் தளபதி அவர்களுடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த பவள விழா மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கட்சியின் தலைவர்களே, இந்த மாநாட்டிலே பெரும் திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற என் அன்பிற்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நண்பர்களே, தோழமை கட்சியின் தோழர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் சிறுபான்மை சமுதாயத்தின் மிகச் சாதாரண ஒரு தொண்டனின் நன்றி கலந்த வணக்கத்தையும் சலாத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது நீண்ட நேரம் பேசுகிற மேடை அல்ல, நான் அறிவேன். இங்கே நாவன்மை மிக்க நல்ல பெரும் தலைவர்களெல்லாம் சொல்லாற்றுவதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து வந்திருக்கிறது. தாழ்த்தப்பட்ட, அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களின் வாழ் உரிமைக்காக குரல் கொடுத்த பேரியக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். தெருவோரத்திலே அடிமைகளாய் வாழ வழியின்றி வக்கற்றவர்களாய் கிடந்தவர்களை தூக்கி நிறுத்தி, நீ தமிழன், இந்த மண்ணிலே வாழுகிற உரிமை உனக்கு உண்டு என்று சொன்ன பேரியக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். அந்த இயக்கம் ஏதோ ஒரு சில மனிதர்களுக்காக உருவாக்கப்பட்டது அல்ல. புழுவினும் கீழாய் துடித்துக் கொண்டிருந்த தமிழ் மக்களினுடைய உணர்வுகளை தூக்கி நிறுத்தி, என் இனம், என் மொழி, என் மக்கள், இவர்களுக்கு பாதுகாப்பு தேவை என்கின்ற அந்த உணர்விலே உருவாக்கப்பட்ட பெரிய இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம். எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் சாதாரண விஷயம் அல்ல. வரலாற்று பதிவுகளிலே பார்த்தால் இந்தியாவிலே எந்த இயக்கமும் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் இன்னல்களையும் இடையூறுகளையும் தொல்லைகளையும் துயரங்களையும் தாங்கி இந்த மண்ணுக்காக, இந்த மண்ணிலே வாழுகிற மக்களுக்காக, தமிழ் மக்களுக்காக உழைக்கின்ற ஒரு பேரியக்கமாக வளர்ந்து இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை இந்த மண்ணுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறது என்றால் இதனுடைய வரலாறு நீண்ட நெடிய வரலாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு என்னுடைய தந்தை நாகப்பட்டினத்திலே பாராளுமன்ற உறுப்பினருக்காக போட்டியிட்டார்கள். அப்போது திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லீம் லீக்கை ஆதரித்தது. அன்றைக்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் முஸ்லீம் லீக்கோடு உறவுக்கான வழியை உருவாக்கியது. அன்றிலிருந்து இன்று வரை தொப்புள் குடி உறவுகளாக உங்களோடு ஈமான் கொண்ட நாங்கள் லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உச்சரித்த கூட்டம், நீங்கள் ஆட்சியிலே இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களோடு தோளோடு தோள் நின்றிருக்கிறது. உங்கள் ஏற்றத்தாழ்வுகளிலே பங்கு பெற்றிருக்கிறது. உங்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறது. உங்களுக்காக வாதாடி இருக்கிறது. உங்களுக்காக போராடி இருக்கிறது. என் அன்புக்குரியவர்களே, வருங்காலம் ஒரு புறத்திலே அபுஜகிலும் இன்னொரு புறத்திலே பிரவுனும் இன்னொரு புறத்திலே யசீதும் நின்று கொண்டிருக்கின்ற இந்த சமுதாயத்தை காக்கக்கூடிய, வல்லூறுகளிலே இருந்து காக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அது எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து வந்தது. பாராட்டுக்குரியது, பெருமைக்குரியது, வாழ்த்துக்குரியது என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சார்பில் பி என் அம்மாசி அவர்கள்.